உலகளவிலான சுற்றுலா பயணிகள் இந்தியாவில் பார்க்க விரும்பும் இடம் எது தெரியுமா என்று கேட்டால் தாஜ்மஹால் என்று உடனே பதில் வரும். அது உண்மைதான். ஆனால் தாஜ்மஹாலுக்கு பிறகு வெளிநாட்டவர்கள் அதிகம் கவர்ந்திருப்பது மகாபலிபுரமும் ஜோத்பூர் நகரமும் தான். பயண டிக்கெட் புக்கிங் செய்து தரும் இணையதளம் சமீபத்தில் ஓர் ஆய்வை மேற்கொண்டது. இதில் உலகளவில் வளர்ந்து வரும் டாப் பத்து சுற்றுலா தலங்களை பட்டியலிட்டது. அந்த பத்துக்குள் இந்தியாவின் ஜோத்பூர் இடம் பிடித்து அசத்தி உள்ளது. தாஜ்மஹாலை போலவே ஜோத்பூரை காண அதிகமான சுற்றுலா பயணிகள் விரும்புகின்றனர். அர்ஜென்டினாவில் உள்ள சால்டா, வியட்நாமின் நின் பின் போன்ற உலக புகழ்பெற்ற தலங்களும் இந்த பட்டியலில் இடம் பிடித்துள்ளன. சரி, இவர்களின் கருத்துப்படி ஜோத்பூரில் அப்படி என்னதான் இருக்கின்றது என்று பார்த்தால் உலகின் வண்ணமயமான நகரங்களில் ஒன்று ஜோத்பூர். இங்கிருக்கும் நீல நிற வீடுகளுக்காக நீல நிற நகரம் என்று இது அழைக்கப்படுகிறது. ஜோத்பூரில் வீற்றிருக்கும் பழமையான கோட்டைகள், அரண்மனைகள், கோவில்களை பார்வையிட லட்சக்கணக்கான வெளிநாட்டு பயணிகள் விரும்புகின்றனர். இதுபோக அங்கே கிடைக்கும் உணவு மற்றும் ஷாப்பிங் அனுபவத்திற்காகவும் ஜோத்பூர் வர ஆசைப்படுகிறார்கள். இதுபோக ராஜஸ்தானின் இரண்டாவது பெரிய நகரம் இதுவே. அத்துடன் எய்ம்ஸ், ஐஐடி போன்ற தரமான கல்வி நிறுவனங்களும் ஜோத்பூருக்கு பெருமை சேர்க்கின்றன. நாவல் படிப்பதை போன்ற ஓர் அனுபவத்தை ஜோத்பூர் நகரம் தருகிறது என்கின்றனர் சுற்றுலா பயணிகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உலகளவில் அதிகம் சுற்றுலா பயணிகள் வருகை தரும் ஓர் இடமாகவும் ஜோத்பூர் இருக்கப் போகிறது என்பதுதான் இதில் ஹைலைட்.